PrithikaTamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி. நான் மிகவும் அவசர பதிவாக கொடுக்க வேண்டிய சூழ்நிலைங்க, அதுக்கு என்னை மன்னிச்சிடுங்க. எப்போவுமே வாராகி என்னை வழிபாடு செய்யறதுக்கு ரொம்பவுமே உகந்த நாட்கள்னு சொல்லி கேட்டிங்கன்னா அமாவாசை திதி, பௌர்ணமி திதி, அது மட்டும் இல்லாமல் நம்ம தேய்பிறை பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமின்னு இப்படி நாம் வழிபாடு செய்வோங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி. இந்த சித்ரா பௌர்ணமி செவ்வாய்க்கிழமை அதுவுமா வர்றது இன்னும் சிறப்புங்க. அதுவும் செவ்வாய் ஹோரை நேரத்தில் நாம் வாராகி அன்னையையும் முருகப்பெருமானையும் வழிபாடு செஞ்சோமே ஆனால், அதுவும் செவ்வாய் ஹோரை நேரம் அது எப்போ எப்போ வருதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா காலையில் 6 to 7 வரும், மதியம் 1 to 2 வரும், இரவு 8 to 9 வருங்க. வாராகி அன்னை வந்து இரவு நேர பூஜையை ஏற்பவள். அதனால் வாராகி அன்னைக்கு நீங்கள் 8 to 9 பூஜை செய்யலாங்க. நான் இவ்வளவு லேட்டாக பதிவு போடுறதுக்கு என்னை மன்னிச்சிடுங்க. எனக்கு டைம் இல்லாதனால தான் நான் இவ்வளோ லேட்டாக போடுறேன். இருந்தாலுமே இந்த நாளை வந்து நீங்கள் தவற விடவே விடாதீங்க. ஏன்னா பௌர்ணமி நாட்களில் சந்திர பகவானுடைய அருளும் ஆசியும் நமக்கு கிடைக்கும். அதுவும் இல்லாமல் சித்திரகுப்தரை நாம் வழங்குறதுனால அவருடைய அருளாசையினால நம்ம பாவ புண்ணியங்கள் எல்லாமே குறையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் சிவபெருமானையும் வழிபாடு செய்தாலும் நம்மளுடைய பாவ கணக்குகள் எல்லாமே குறையும், கடன் பிரச்சனைகள் தீரும். அதன் வரிசையில் நாம் வாராகி அன்னையை ரொம்ப எளிமையான முறையில் நீங்கள் உங்களுடைய இல்லத்தில் இரவு 8 to 9 மணிக்குள்ளாக நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையுமே காணாமல் போகுங்க. அது நான் சொல்லக்கூடிய இந்த முறையில் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னாலே போதும். அது எப்படி வழிபாடு செய்யறதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வாராகி அன்னைக்கு பிடித்த மாலைன்னு சொல்லி கேட்டிங்கன்னா செவ்வரளி பூ மாலை, செவ்வந்தி பூ மாலை கூட நீங்கள் அணிவித்து கொள்ளலாம். சிகப்பு நிற பூக்கள் எதுவாக இருந்தாலுமே நீங்கள் வாராகி அன்னைக்கு அணிவிக்கலாங்க. குறிப்பாக செம்பருத்தி பூ, செவ்வரளி மாலை, மல்லிகைப்பூ, இது போல் நீங்கள் எந்த பூக்கள் வேணாலும் எடுத்துக்கொள்ளலாம். குறிப்பாக செவ்வரளி பூ மற்றும் செம்பருத்தி பூ, இந்த பூக்களை வந்து தவற விடவே விடாதீங்க. கிடைத்தால் நீங்கள் அந்த மாலைகளை நீங்கள் வாராகி அன்னைக்கு சூட்டி நீங்கள் அலங்காரம் செய்து கொள்ளலாம். அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியமாக நீங்கள் சர்க்கரை வள்ளி கிழங்கு, நிலக்கடலை, கடலை மிட்டாய் கூட நீங்கள் வைத்து கொள்ளலாம். அது போக இன்னைக்கு வந்து சித்திர அன்னம் வைத்து படைக்கிறது ரொம்பவுமே சிறப்புங்க. சித்திர அன்னம்னா என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா புளி சாதம், எலுமிச்சை பழ சாதம், தயிர் சாதம், பூண்டு சாதம், இது போல் உங்களுக்கு எது சௌகரியமாக இருக்கோ, சர்க்கரை பொங்கல், இது போல் எது உங்களுக்கு சௌகரியமாக இருக்கோ அதை நீங்கள் வைத்து படைத்து கொள்ளலாம். அதற்கு பிறகு அது போக சர்க்கரை வள்ளி கிழங்கு, கிழங்கு வகைகள் எதுவாக இருந்தாலுமே நீங்கள் வைத்து படைத்து கொள்ளலாம். இதெல்லாம் என்னால் முடியாதுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா எளிமையான முறையில் பனங்கல்கண்டு கூட நீங்கள் வைத்து வழிபாடு செய்து கொள்ளலாங்க.
அதற்கு பிறகு நீங்கள் வாராகி அன்னைக்கு அலங்காரம்லாம் செஞ்சுட்டு நீங்கள் உங்களை வந்து சுத்தபத்தமாக வைத்துக்கொள்ளணும். பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இரவு 8 மணிக்கு மேலே கரெக்டாக 8 to 9ங்க. திதி வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி திதி 8 மணிக்கு தான் முடியுது. நீங்கள் 7 மணிக்கு கூட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி கொள்ளலாம். அதனால் தவறு ஒன்றும் கிடையாது. உங்களால் ஒரு வாழை இலையோ அல்லது மா இலையோ அல்லது வெற்றிலை இலையோ, இந்த 3 இலைகளில் ஏதாவது ஒன்று. ஆனால் முடிந்தவரை வெற்றிலை எடுத்துக்கோங்க. அந்த வெற்றிலையில் கருப்பு நிற பேனாவை தவிர சிகப்பு நிற பேனா அல்லது பச்சை நிற பேனா இருக்கு இல்லைங்களா, அந்த பேனாக்களில் எந்த பேனா உங்களுக்கு கிடைக்குதோ அந்த பேனாவில் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ, ஏதாவது ஒரு பிரச்சனை, இப்போது கடன் பிரச்சனை இருக்குது, நில பிரச்சனை இருக்குது, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்குது, கல்யாணம் வரம் வேண்டும் அப்படின்னு எந்த பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனையை மட்டும் மனசார நினச்சி இந்த பிரச்சனை வந்து எனக்கு சரியாகணும் அப்படின்னு மனதார வேண்டிக்கோங்க. செவ்வாய் ஓரை நாளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதிகப்படியான துன்பங்கள் நமக்கு எது இருக்கோ, கடன் பிரச்சனை தான் நமக்கு அதிகமாக இருக்கும். வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், அண்ணன் தம்பி பிரச்சனையாக இருக்குது. இது மாதிரி திருமணம் நடக்காமல் ரொம்ப நாள் இழுபறியாக இருந்துக்கிட்டு இருக்கு, குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்படுறவங்க, இப்படி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த ஒரே ஒரு பிரச்சனையை மட்டும் அம்மா முன்னாடி எழுதி வச்சு அந்த பிரச்சனை சரியாகணும்னு மனதார வேண்டிக்கோங்க. அந்த வேண்டுதல் எழுதி வச்சா மட்டும் போதாதுங்க. எழுதிட்டு 108 முறை வாராகி அன்னையினுடைய மூல மந்திரமோ அல்லது உங்களுக்கு எந்த மந்திரம் தெரியுமோ அந்த மந்திரத்தினை மனதார 108 முறை பாராயணம் செஞ்சே ஆகணுங்க. அந்த 108 முறை உச்சரித்து விட்டு பௌர்ணமி அதுவுமா வர்றதுனால நீங்கள் மூல மந்திரத்தினையும் நீங்கள் உபயோகம் செய்து கொள்ளலாம். அது உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்தது. நிறைய பேத்துக்கு மூல மந்திரம் தெரியும், நிறைய பேத்துக்கு வந்து தனவிஷய மந்திரம் எல்லாமே தெரியும். நான் ஆல்ரெடி என்னோட சேனல்லையும் நான் கொடுத்துருக்கேன். தெரியாதவங்களுக்காக நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், எண்டு ஸ்க்ரீன்லேயும் நான் கொடுக்குறேன். போயிட்டு செக் அவுட் பண்ணி பாருங்கள். மறக்காமல் இதை செஞ்சு பாருங்கள். இது தொடர்ச்சியாக செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அந்த ஒரு வெற்றிலையில் எழுதி வச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அந்த பிரச்சனை, குறிப்பிட்ட பிரச்சனை வெகு விரைவில் தீர்வதற்கான வழிவாய்ப்பு நிறையவே இருக்குங்க. அதுவும் இந்த நாளில் நீங்கள் ஆரம்பிக்கிறது ரொம்பவுமே சக்தி வாய்ந்தது. நேர்மறை ஆற்றல், நேர்மறை சக்திகள் அதிகமாக இருக்கக்கூடிய நாள் இந்த சித்ரா பௌர்ணமி. வாராகி அன்னைக்கு உகந்த நாள் இந்த சித்ரா பௌர்ணமி. அதனால இந்த நாளை தவற விடவே விடாதீங்க. தவற விட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வருத்தப்படுவீங்க. சரிங்களா? மறக்காம இந்த பரிகாரத்தை செய்துவிட்டு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க. நன்றி.